ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுமா அப்படின்னு கவினியா ரொம்ப ரொம்ப கெஞ்சி கேட்டதுனால என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கும்போது ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஓமப்பொடியை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு முடிவெடுத்து ஒரு ஸ்பூன் ஓமத்தை எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு கப் கடலை மாவு, 1/4 கப் அரிசி மாவு, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் உப்பு இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஊற வச்ச தண்ணியை வடிகட்டி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை கொஞ்சம் தளர பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அந்த மாவில் கொஞ்சம் எடுத்து இடியாப்ப அச்சில் போட்டு சூடான எண்ணெயில் பிழிஞ்சு விட்டேன். இந்த மாவு வேக ரொம்ப நேரம் ஆகாது, 2 செகண்ட் போதும். எண்ணெய் சலசலப்பு அடங்கினதும் அப்படியே லைட்டாக திருப்பி விட்டால் போதும். பாருங்கள், அவ்வளோதாங்க, ஓமப்பொடி ரெடி ஆகிடுச்சு. எண்ணெயிலேருந்து அப்படியே வடிகட்டி எடுத்து நம்ம மீதம் இருக்கிற எல்லா மாவையும் இதே போல் போட்டு சூப்பராக பொரிச்சு எடுத்தால் சுவையான ஓமப்பொடி ரெடி. இந்த ஓமப்பொடியை அலங்கரிக்க பொரித்த கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான ஓமப்பொடி தயார்.